பல்லாவரம் தனியார் பள்ளியில் தமிழ்நாடு வில்வித்தை சங்கம் சார்பில் மாநில அளவிலான முதல் முறையாக உள்ளரங்கில் வில்வித்தை போட்டியில் ஏராளமான வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு. சென்னை அடுத்த பல்லாவரம் தனியார் பள்ளியான வேல்ஸ் வித்யாஷ்ரம் பள்ளியில் தமிழ்நாடு வில்வித்தை சங்கம் சார்பில் மாநில அளவில் முதல் முறையாக உள்ளரங்கில் வில்வித்தை போட்டி TAAT தலைவர் குமார் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. போட்டியை வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் நிறுவன தலைவர் மற்றும் வேந்தர் ஐசரி கணேஷ் துவங்கி வைத்தார். தமிழ்நாடு வில்வித்தை சங்கமும் தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கம் இணைந்து முதல் முறையாக உலக வில்வித்தை போட்டிகளை நடத்தியது. இந்நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளராக TAAT T A A T பொதுச் செயலாளர் மற்றும் இந்திய வில்வித்தை சங்கத்தின் இணை செயலாளர் தினேஷ் பிரதீப், துணைத் தலைவர் அஸ்வின் குமார் ஐயர், உலக வில்வித்தை கூட்டமைப்பின் கான்டினென்டல் ஜட்ஜ் மணியம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து வில்வித்தை சங்க துணைத் தலைவர் அஸ்வின் பேசுகையில், மாநில அளவிலான வில்வித்தை போட்டி முதல் முறையாக நடைபெறுவதாகவும், இதில் பதிமூன்று, பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி ஒரு வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு அதற்கு மேல் உள்ள வயதினருக்கும் ஐந்து நிலைகளில் நடைபெறும் போட்டி எனவும், வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கம், கோப்பைகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ்கள் வழங்கப்படும். இந்த சான்றிதழ்கள் எதிர்காலத்தில் சிறப்பு பள்ளி கல்லூரிகளில் சேர உறுதுணையாக இருக்கும். இந்த போட்டி நேற்றும் இன்றும் ஆகிய இரண்டு நாட்களில் நடைபெறும். போட்டியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அம்புகளை எய்துள்ளனர். இதற்கு அடுத்து தேசிய அளவிலான போட்டிகள் நடைபெறும் என தெரிவித்தார்.
இல்லை உங்களுக்கு சார், நீங்கள் பேரண்ட்டா மீடியா?
மீடியா சார், ஒரு நிமிஷம் இருங்க.
என் பேர் தினேஷ். நான் தமிழ்நாடு ஆர்ச்சரி அசோசியேஷனுடைய ஜெனரல் செக்ரட்டரி ஆகும். இப்போ ரீசெண்டாக வந்து ஆர்ச்சரி அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவுடைய ஜாயின்ட் செக்ரட்டரியாகவும் இருக்கேன். இதில் இந்த இண்டோர் ஈவெண்ட்டுன்றது என்ன அப்படின்னா, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அவர் அஸ்வின் அவர் சொன்ன மாதிரி எப்படின்னா, இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். இந்தியாவிலே வந்துட்டு ஒரு ஸ்டேட் அஃபிஷியல் பாடியோடைய ஃபஸ்ட் ஈவெண்ட்டாக இருக்குது. இந்த இண்டோர் ஈவெண்ட்டோடைய அட்வான்டேஜ் என்னென்னா, ஹால் பெருசாக இருந்தாலும் உள்ளே எங்கே இருந்தாலும் நடத்திட முடியும். வெளியில் வந்துட்டு அவுட்டோர் இது மழை வெயில் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு ஹால் இருந்தாலே போதும். ஒரு பதினெட்டு மீட்ரு தான் அதோட டிஸ்டன்ஸே பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணுற டிஸ்டன்ஸ் வந்து ஒரு பதினெட்டு மீட்ரு தான். ஸோ அந்த பதினெட்டு மீட்டரில் வந்து ஒரு ஈவெண்ட்டை ஈஸியாக நடத்திட முடியும். இதில் அட்வான்டேஜ் சொல்லும்போது மக்கள் வந்து நேர் இப்போ ஆர்ச்சரி சொல்லும்போது ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக இருக்கும். அவுட்டோர்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது மீட்டரில் ஷூட் பண்ணுவாங்க, முப்பது மீட்டரில் ஷூட் பண்ணுவாங்க, எழுபது மீட்டரில் ஷூட் பண்ணுவாங்க. ஒலிம்பிக்ஸ் பார்த்தீங்கன்னா எழுபது மீட்டரில் ஷூட் பண்ணணும். ஆனால் இது இண்டோர் சொல்லும் போது பதினெட்டு மீட்டர் தான். நீங்கள் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் சரி, அந்த பசங்களை கூட கிட்ட நின்று பார்க்க முடியும். ஏரோ எங்கே போகுது, என்னென்ன இருக்குது, ஸோ இன்ட்ராக்ஷன் வந்து க்ரௌடோட இன்ட்ராக்ஷனும் சரி, அதோடைய பார்ட்டிசிபேஷன் நிறையா இருக்கும். அதனால என்ன ஃப்யூச்சர் வந்துட்டு ஆர்ச்சரியோடைய இண்டோர் வந்து ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும். பசங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுற இடமா இருக்கட்டும், இல்லை ட்ரைனிங் பண்ணுற இடமா இருக்கட்டும், ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். அவுட்டோர்னா பெரிய கிரவுண்ட் வேணும். கிரவுண்ட் வந்துன்னா அவங்க பின்னாடி ஏதாவது அடி ஏதாவது ஏரோ பறந்துருமோ, இல்லை யாராவது ஆக்சிடென்ட் ஆகிடுமோ அப்படின்னு நிறைய கவலைகள் இருக்கும். நிறைய சேஃப்டி மெஷர்ஸ் உண்டு. ஆனால் இங்கே வந்துட்டு ஒரு க்ளோஸ்ட் வால் தான், அந்த பக்கம் பின்னாடி வால் தான் இருக்கும். ஸோ சேஃப்டியில் ப்ராப்ளம் இருக்காது, ட்ரைனிங்கில் ப்ராப்ளம் இருக்காது. அவங்களுக்கு ட்ரைனிங் பண்ணக்கூடிய நிறைய அட்வான்டேஜ் கிடைக்கும். ஸோ இங்கே ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ரைனிங் பண்ணும்போது அவங்க அவுட்டோர் வரும்போது அதோடைய அட்வான்டேஜஸும் நிறைய இருக்கும். இது பசங்களுக்கு. ஜென்ரலாக வந்துட்டு பார்த்தோம்னா ஆர்ச்சரின்னு சொல்லும் போது ஒரு ப்ரிசிஷன் ஸ்போர்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ ப்ரிசிஷன் ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லும்போது டிசிப்ளின் வளரும் ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா ஒரு ரெகுலராக என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா டெய்லி வர வேண்டியது இருக்கும், டெய்லி ப்ராக்டிஸ் இருக்கும், அது ஷெட்யூல் டைம் வச்சுருப்பாங்க. அந்த ப்ரிசிஷன் இருக்கும், ப்ராக்டிஸ் இருக்கும், டிசிப்ளின் வரும். அது உடம்பும் நம்ம பார்த்தீங்கன்னா பெருசாக ஷூட் பண்ணும்போது என்னோட பெருசாக இல்லாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதோடைய போவோட வெயிட்டுன்னு சொல்லுவாங்க, பவுண்டேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு இருபது ஒரு நம்ம எப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ ஒரு எவ்வளோ நேரம் தூக்க முடியும்? ஒரு அஞ்சு நிமிஷம் தூக்கலாம், ஒரு பத்து நிமிஷம் தூக்கலாம். ஆனால் இவங்க என்னன்னா ரெண்டு மணி நேரம் வந்துட்டு அந்த போ இழுக்கணும். அந்த பீக் ட்ரான்னு சொல்லுவோம். அந்த பீக் ட்ராவுடைய ஆக்சுவலோடைய வெயிட் எவ்வளோ இருக்கும்னா கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோலேருந்து இருபது கிலோ வரைக்கும் இருக்கலாம். இப்போ நீங்கள் ஒலிம்பிக் போனீங்கன்னா அவன் இழுக்கிற இது நம்ம இழுக்கிற வெயிட் வந்துட்டு நாற்பது பவுண்டு, நாற்பது பவுண்டுலேருந்து ஐம்பது பவுண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அது வெயிட்டில் கால்குலேட் பண்ணும்போது பதினெட்டு கிலோலேருந்து இருபது கிலோ, எழுபத்தி ரெண்டு ஏரோ ஷூட் பண்ணுவோம். இண்டோரில் பார்த்தீங்கன்னா அறுபது ஏரோ, முப்பது ஏரோ ஷூட் பண்ணுற வேண்டியதாக இருக்கும். அப்போ என்ன முப்பது தடவை என்ன பண்ணுறாங்கன்னா அவ்வளோ வெயிட் இழுக்கிறாங்க. அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்போ என்னென்னா ட்ரைனிங் வந்து ஃபிசிக்கலாக இருக்கும், மென்டலாக இருக்கும். ஸோ ரெண்டுமே கம்பைன் பண்ணுற ஸ்போர்ட் தான் இதோடைய அட்வான்டேஜ். ஆர்ச்சரி ஏன் வந்து அது டாப் லெவல் இருக்குன்னா இதுதான் அதோடைய அட்வான்டேஜ்.
இருக்கிறதுலே வந்து காஸ்ட்லியான கேம்னா இந்த கேம் தான். இது வந்து பொருள் எல்லாமே விலை உயர்ந்த பொருள் பொருள் தான். ஸோ நடுத்தர கீழ்த்தர இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் மாணவர்கள்லாம் அவங்க பைக் எடுக்கணும் எப்படி இருக்கும்? அவங்களோட கம்ஃபர்ட்டும் இதாக இருக்கா? அந்த பொருள்கள் எல்லாம் அரசு தரப்புல கிடைக்குமா?
இது வந்துட்டு ஒரு மிஸ்கன்செப்ஷன் நான் சொல்வேங்க. ஏன் மிஸ்கன்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னா, அது நிறைய க எப்படின்னா யாரையும் நான் ப்ளேம் பண்ண விரும்பல. ஆனால் என்னென்னா அப்படி தான் வந்து அதை ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ஒலிம்பிக் ஸ்போர்ட்டுன்றது இருக்குது, இது காஸ்ட்லி கேமுன்னு இருக்குது. ஆனால் ஆரம்ப கால ட்ரைனிங்கில் அவ்வளோ காசு செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
நீங்கள் ஒரு போ ஒலிம்பிக் போ எடுக்கிறீங்கன்னா ஒலிம்பிக் போ அந்த ஃபுல் எக்யூப்மெண்ட் அந்த இதெல்லாம் ஆக்சசரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை லட்ச ரூபா வந்து மூன்று லட்ச ரூபா ஆகிடும். ஆனால் அது ட்ரைனிங்க்கு ஆரம்பத்திலே தேவைன்னா கிடையாது. ஒரு பத்தாயிரம் ரூபா போவே இருக்குது. நீங்கள் இந்த இந்தியன் போன்னு சொல்லுவாங்க, இந்தியன் போலாம் வந்துட்டு அஞ்சாயிரம் ஆறாயிரம் வந்து கிடைக்கும். எட்டாயிரம் பத்தாயிரம் ரீக்காவே கிடச்சிடும். நான் ஒரு நேஷனல் பிளேயருக்கு போயிருக்கேங்க. நான் நேஷனல்ஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். என்னோட போ வீட்டில் இன்றைக்கும் இருக்குது. அந்த ரைசர்னு சொல்லுவோம், அந்த ரைசர் வந்து எட்டாயிரம் ரூபாங்க, லிம்ஸ் வந்து ஆறாயிரம் ரூபாங்க. மொத்த எக்யூப்மெண்ட்டே மொத்தமாக சேர்த்து போட்டாலும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் ஆகுங்க. ஸோ அந்த
இது ட்ரைனிங் சென்டர் தான் இது. Training centre.
training centre all over Tamil Nadu எல்லாருக்கும் எல்லாமே இருக்குங்க. ஸோ ட்ரைனிங் சென்டர் அஃபிஷியல் சொல்லும்போது கோச்சஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அகாடமிஸ் நிறைய இருக்குங்க. ஸோ அவங்க மூலியமாக ட்ரெயின் பண்ணுவாங்க. ஸோ காஸ்ட்லி ஸ்போர்ட்டுன்றது கிடையாது. அதை வந்து அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. எப்போ யாருக்கு வேணும்னா அந்த டாப் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் போகிறாங்க இல்லையா, இல்லை நேஷ்னல் லெவலில் போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வேணும். ஸோ இன்னைக்கு தான் ஆரம்பித்தோம், இன்னைக்கு ஆரம்பித்தோம் அவ்வளோ தேவையே கிடையாது. ஆனால் அது இல்லவே இல்லைங்க. என் பேர் என் பேர் தினேஷ்ங்க. நான் இங்கே தமிழ் ஆர்ச்சரியோட செக்ரட்டரியாக இருக்கேன். ரைட்.